கிறிஸ்துவிலே பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, புனித அந்தோணியாரின் அற்புத ஆசீர் பெற வந்திருக்கும் அன்பு பக்தர்களே, அருமையான நாளிலே நாம் ஒரு முக்கியமான ஒரு விழாவை கொண்டாடுகிறோம். ஆண்டவரின் உருமாற்ற பெருவிழா, ஆண்டவரின் தோற்ற மாற்ற பெருவிழா. இந்த விழாவை நாம் நினைத்து பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. வேத வசனத்தின்படி ஆண்டவர் இயேசு மூன்று சீடர்களை அழைத்து கொண்டு தாபோர் மலைக்கு செல்லுகிறார். அங்கே அவருடைய தோற்றம் மாறுகிறது. எனவே அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார்கள். வேத வசனம் சொல்லுகிறது, பல நிகழ்ச்சிகளை நம் கண்முன்பாக வேத வசனம் நிறுத்துகிறது. என்னவென்றால், அவருடைய ஆடைகள் இந்த உலகிலே எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு அவை வெள்ளை வெளியேறன இருந்தது. அது மாத்திரமல்ல, அந்த வேளையிலே எலியாவும் மோசேயும் ஆண்டவரோடு பேசினார்கள். நாம் இங்கே இருப்பது நல்லது, கூடாரங்களை அமைக்கலாம். இதையெல்லாம் நாம் இன்றைய தினம் நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். மேகத்தினின்று கூட ஒரு குரலொலி கேட்கிறது, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள். யாரும் இல்லை, ஆனால் குரலொலி மட்டும் கேட்கிறது. ஆண்டவர் இயேசு இறுதியிலே சொல்லுகிறார், மானிட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதையும் நீங்கள் பார்த்ததையும் எவருக்கும் எடுத்துரைக்கக்கூடாது. பிரியமானவர்களே, வரலாற்றிலே இன்றைய தினம் ஒரு முக்கியமான நாள். ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்கா ஜப்பான் நகரிலே, ஜப்பான் நாட்டிலே ஹிரோஷிமா, நாகசாகி ஆகிய இரண்டு நகரங்களின் மீது ஹைட்ரஜன் அணுகுண்டை வீசிய நாள். காலையிலே நேரப்படி ஏழே முக்காலிலிருந்து எட்டே காலுக்குள் ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த குண்டுகள் வீசப்பட்டன. அந்த குண்டுகள் வீசப்பட்ட பொழுது அனைவருமே ஜப்பான் மீண்டும் தலை தூக்காது, உலக வரைபடத்திலே மீண்டும் நாம் ஜப்பானை பார்க்க முடியாது, அது ஒரு நாடாக இருக்காது, அழிந்து போய்விட்டது. ஏனென்றால் சக்தி வாய்ந்த அணுகுண்டுகள் அங்கே போடப்பட்டன. அந்த குண்டுகளை போட்டவர் பிற்பாடு அவரே வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு தற்கொலை செய்து கொண்டார். அப்ப அந்த அளவுக்கு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தியது. தலைமுறை தோறும், ஒரு தலைமுறை, இரண்டு தலைமுறை, மூன்று தலைமுறை வரைக்கும் வியாதிகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த கதிரியக்க செயல்பாடுகளை கொண்ட குண்டுகளை கொண்டு அங்கே வீசினார்கள். உலகமே என்ன ஆகுமோ என்று நினைத்தது. ஆனால் பிரியமானவர்களே, ஏறக்குறைய பல ஆண்டுகள் கழித்து நாம் இப்பொழுது பார்க்கிறோம், அந்த ஜப்பான் அழிந்து போகும், ஒரு தெரியாமல் போகும், சிதைந்து போகும் என்று நினைத்த நினைக்கப்பட்ட ஒரு நாடு இன்று மீண்டும் தன்னை தக்க வைத்து கொண்டு உயர்ந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு முன் உதாரணமாக ஒரு உருமாற்றம் அடைந்துள்ளது. ஒரு சமூக உருமாற்றத்தை அது உண்டாக்கி இருக்கிறது. பிரியமானவர்களே, இயேசுவினுடைய உருமாற்றம், தோற்ற மாற்றத்தை நாம் நினைவு கூறும்போது இன்றைய தினம் தனி மனித மாற்றம், சமூக மாற்றம் இவற்றை குறித்தும் நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு தோற்றம் மாறினார், தன்னுடைய தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தினார். அங்கே வேத வசனத்தின்படி நாம் பார்க்கும்போது ஆண்டவர் இயேசுவினுடைய தோற்ற மாற்றம் சீடர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது, ஒரு தைரியத்தை கொடுக்கிறது. கடவுள் தன்னோடு தங்களோடு பேசிய ஆண்டவர் இப்பொழுது தன்னுடைய தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துகிறார். அதைத்தான் முதல் வாசகம் புத்தகத்திலே, தானியேல் புத்தகத்திலே வாசிக்க கேட்டோம். கடவுளுடைய பெருமை, மாட்சி, விண்ணுலகம், மோட்சம் எப்படி இருக்கும், எப்படி அவருக்கு அந்த இடத்திலே பெரிய மாண்பு, மகத்துவம், அதிகாரம் உண்டு என்பதை பற்றி நமக்கு சொல்லப்பட்டது. எனவே பிரியமானவர்களே, தாபோர் மலையிலே ஆண்டவர் இயேசு உருமாறினார் என்கின்ற நிகழ்வு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி எல்லாம் விண்ணகத்தினுடைய ஒரு முன் சுவையாக, விண்ணகத்தினுடைய ஒரு முன்மாதிரியாக இயேசுவினுடைய தோற்ற மாற்றம் அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, அதே போன்று இந்த உருமாற்றம் சீடர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது, சீடர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொள்ள அவர்களை அழைக்கிறது. நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாமும் ஆண்டவருடைய மகிமையை பார்க்கிறோம். ஆண்டவருடைய உருமாற்ற நிகழ்ச்சி, தோற்ற மாற்ற நிகழ்ச்சியை குறித்து சிந்திக்கும் போது இறைவன் நம் ஒவ்வொருவரையும் மாற்றத்திற்கு அழைக்கிறார். நம் ஒவ்வொருவருமே மாற்றமடைகிறோம். ஐந்து வயதில் இருப்பது போன்று பத்து வயதில் இல்லை, இருபது வயதில் இருப்பது போன்று நாற்பது வயதில் இல்லை, நாற்பது வயதிலிருந்து அறுபது, எழுபது, எண்பது, எது நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்ததோ அதுவே நமக்கு வேதனையை கொடுத்தது, கொடுக்கிறது. எதை விரும்பி சாப்பிட்டோமோ அதை நாமே கண்டால் வேண்டாம் என்று ஓடுகிறோம். யார் நமக்கு மிகவும் பிடித்திருந்தார்களோ அவர்களே கண்டாலே நமக்கு இப்பொழுது பிடிக்காமல் போகிறது. ஒரு நாளைக்கு நம்முடைய அலைபேசியில நூற்றுக்கணக்கான அழைப்புகள் வந்து கொண்டிருந்த நிலைமை மாறி இன்றைய தினம் ஒரு ஐந்தோ ஆறோ யாரோ தேவைப்பட்டவர்கள் மட்டும் நம்மை தொடர்பு கொள்ளக்கூடிய நிலை வந்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய தோற்ற மாற்றம் அதைத்தான் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் கல்வாரி மலையில, கல்வாரி மலைக்கும் தாபோர் மலைக்கும் தொடர்பு உண்டு. ஏனென்றால் தாபோர் மலையில ஆண்டவர் இயேசு தான் எவ்வாறு பாடுபட வேண்டும் என்பதை குறித்தும் அதை குறித்தும் அங்கே எலியா தீர்க்கதரிசியும் மோசேயும் பேசுவதாக நாம் காண்கிறோம். எனவே ஆண்டவர் இயேசு தாம் பட இருக்கக்கூடிய பாடுகளை குறித்து அதை குறித்து சிந்திக்கிறார். எருசலேம் சென்று எவ்வாறு அவர் பாடுகளை பட வேண்டும் என்பதை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. ஒவ்வொருவருமே மகிமையை அடைய வேண்டும் என்றால் துன்பங்களை நாம் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். நம்முடைய முன்னாள் பாப்பரசர் இரண்டாம் அருள் சின்னப்பர் அவர்களை பார்த்து ஒரு முறை பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், பாப்பரசர் அவர்களே, உங்களுக்கு வயதாகிறது, மாத்திரமல்ல உங்களுக்கு எல்லா நோய்களும் இருக்கின்றன, நீங்கள் ஏன் உங்களுடைய பாப்பரசர் பதவியை துறந்து அதை மற்றவருக்கு விட்டு கொடுக்க கூடாது? உங்களுக்கு வயதாகிவிட்டதல்லவா, மேலும் எல்லா நோய்களும் வந்திருக்கின்றன, எனவே நீங்கள் ஏன் அந்த பொறுப்பை மற்றவரிடம் ஒப்படைக்க கூடாது என்று கேட்டார்கள். அப்போது பாப்பரசர் இரண்டாம் அருள் சின்னப்பர் சொன்னார், பிரியமானவர் நண்பனே, ஆண்டவர் இயேசு சிலுவையிலே துன்பப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். நீங்கள் அவரை இறக்கிவிடப் போகிறீர்களா? அந்த துன்பத்திலிருந்து அவரை நீங்கள் சிலுவையிலிருந்து ஆணிகளை கழற்றிவிட்டு அவரை மேலிருந்து இறக்கிவிடப் போகிறீர்களா? இல்லை. அவருடைய துன்பங்களிலே வேதனைகளிலே அதோடு சேர்ந்துதான் நமக்கு அவர் மீட்பை பெற்றுத் தருகிறார். அந்த துன்பங்களை ஏற்றுக்கொண்டுதான் அவர் நமக்கு மீட்பை பெற்றுத் தருகிறார். எனவே அந்த துன்பங்களோடு இணைந்துதான் ஆண்டவர் இயேசு நம்முடைய தனக்கு நமக்கு தன்னுடைய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அதுபோல எத்தனை துன்பங்கள் வேதனைகள் இருந்தாலும் இவற்றின் வழியாக ஆண்டவருடைய திருவுளத்தை நான் நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது என்று பதில் சொன்னாராம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய உருமாற்றம் நம் ஒவ்வொருவருக்கும் நாம் மாற்றத்தை தர வேண்டும். நான் சொல்வது முகத்தினுடைய மாற்றம் அல்ல, அழகல்ல, அல்லது நம்முடைய பிசிக்கல் ஃபிட்னஸ் அல்ல, உடல் தகுதி அல்ல, உள்ளத்திற்குள் இருக்கக்கூடிய மாற்றம். ஒரு மனமாற்றம் எப்பொழுது நிகழும்? நான் உடல் அல்ல ஆன்மா என்று உணரும் போதுதான் மனமாற்றம் நடக்கும். நான் உடல் அல்ல. நான் உங்களுக்கு இந்த பிரசங்கம் சொல்லி கொண்டிருந்தாலும் என் உள்ளத்திற்குள் நான் சிந்திக்க வேண்டியது, என் உடலை தாங்கி இருப்பது என் உள்ளம். என் ஆன்மா இல்லாமல், உள்ளம் இல்லாமல் உடல் வெறும் குப்பைதான், அது எதற்கும் உதவாது. எனவே நான் உடல் மாத்திரமல்ல, உடலை கடந்து எனக்கு ஆன்மா இருக்கிறது. ஒவ்வொருவரும் அதை நாம் ஆழ்ந்து உணர அழைக்கப்படுகிறோம். ஆக பிரியமானவர்களே, இந்த தோற்ற மாற்ற விழாவை கொண்டாடும் பொழுது மாற்றத்திற்கு இறைவன் நம்மை அழைக்கிறார். நாம் பார்த்திருப்போம், நாம் சில வேளைகளில் பச்சோந்திகளை பார்க்கிறோம். அது தோற்றத்தை மாற்றிக்கொள்ளும். ஒரு மரத்தில் இருந்தால் அந்த மரத்தினுடைய இலைகளுக்கோ, அங்கே இருக்கக்கூடிய கிளைகளுக்கோ, அங்கே இருக்கக்கூடிய மலர்களுக்கோ ஏற்றவாறு தன்னுடைய வண்ணத்தையோ அதனுடைய தோற்றத்தையோ மாற்றிக்கொள்ளும். அப்படியே அதோடு ஒன்றி போகும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை அல்ல இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது. நாம் வண்ணத்து பூச்சியை பார்க்கிறோம். அந்த வண்ணத்து பூச்சி அழகான நம் வீட்டு தோட்டத்திலே அது இருக்கிறது. அது தேடி நம்மை வருகிறது. அதை பார்க்கும் பொழுது நம் ஒவ்வொருவருக்கும் அந்த வண்ணத்து பூச்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். வண்ணத்து பூச்சி நம்ம கையில் அகப்படுமா? கிடைக்காது. ஆனாலும் அந்த வண்ணத்து பூச்சி அந்த அழகான ஒரு வடிவமைப்பை பெற்று தோற்றத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக பல துன்பங்களை அது சந்திக்க வேண்டியிருக்கிறது. அந்த ஒரு பயிற்சியிலே, அந்த முன்னேற்றத்திலே அது பார்ப்பதற்கு அருவருப்பாக இருந்தாலும் காலப்போக்கிலே அது அழகான ஒரு மாற்றத்தை, தோற்றத்தை பெற்றுக்கொள்கிறது. எனவே ஆண்டவர் சொல்லக்கூடிய அருமையான செய்தி, நாம் ஒவ்வொருவரும் மாற்றம் பெற வேண்டும், நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும், ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இன்றைய தினம் மக்கள் மற்றவர்களை பற்றி பேசுகிறார்கள். எல்லா இடத்திலும், ஆலயத்திலும் சமூகத்திலும் எல்லா இடங்களிலும் மக்கள் கூடும்போது ஒரு பேச்சு பொருள் மற்றவர்களை பற்றி இருக்கிறது. யாருமே தன்னை உள்நோக்கி பார்ப்பதில்லை. உலகத்திலே கடினமான பணி ஒன்று இருக்கிறது என்றால் நம்மை பற்றி சிந்திப்பது. நம்மை பற்றி சிந்திப்பதற்கு நமக்கு பயம். ஏனென்றால் அவ்வளவு அசிங்கமும் அருவருப்பும் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அதை குறித்து நாம் யோசிப்பதில்லை, அதை எதிர்கொள்வதில்லை. அதனால் தான் உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் நீ உலகத்தில் போராட, நீ உன்னை பற்றி முதலிலே அறிய வேண்டும். மாற்றத்தை இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். எனவே ஆண்டவர் இயேசு தன் தோற்றத்தை மாற்றினார். நாமும் கூட ஆன்மீக வாழ்விலே ஒரு மாற்றத்தை நோக்கி செல்ல வேண்டும். குறிப்பாக வாழ்க்கையிலே மாற்றம் காண வேண்டும் என்றால் சிலவற்றை இழப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். கடவுள் நம் வாழ்க்கையில ஒன்றை நம்மிடமிருந்து எடுத்தால் மற்றொன்றை நமக்கு கொடுப்பார். ஐயோ, இது போய்விட்டதே, அது போய்விட்டதே, எனக்கு என்னுடைய நெருக்கமான நண்பர் என்னை விட்டு சென்று விட்டாரே, என்னிடமிருந்து பணம் போய்விட்டதே, என்னிடமிருந்து ஒரு நல்ல வேலை போய்விட்டதே, எனக்கு கிடைக்க வேண்டிய தொகை கிடைக்காமல் போனதே என்று நாம் நினைத்து வேதனைப்பட தேவையில்லை. ஆண்டவர் நம்மிடமிருந்து இந்த காலை வேளையிலே சொல்லக்கூடிய செய்தி ஒன்றை எடுப்பாரானால் மீண்டும் அதை மற்றொரு வகையிலே நமக்கு அதை மீண்டும் தருவார். நிச்சயமாக அதை நிறைவு செய்வார். நீங்கள் உங்கள் வாழ்விலே பார்த்திருப்பீர்கள், ஆசீர்வாதங்களை கொடுப்பார். இறைவன் ஒன்றை நம்மிடமிருந்து எடுக்கும் போது அல்லது ஒன்று நம்மிடமிருந்து நாம் இழக்கும் போது வேறு வகையிலே அதை இறைவன் நமக்கு மீண்டும் கொண்டு வந்து தருவார். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு தாபோர் மலைக்கு சென்றார், உருமாற்றம் அடைந்தார், தோற்றத்தை மாற்றினார், தெய்வீக தன்மை வெளிப்படுத்தினார். நாமும் கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் ஆலயத்தில் அமர்ந்திருப்பது இந்த உடலை கொண்டு நாம் படைக்கப்பட்டிருந்தாலும் நம்முடைய முத்திரை ஆண்டவருடைய முத்திரை, ஆண்டவருடைய சாயல். ஏனென்றால் அவருடைய மூச்சு காற்று நம் மீது ஊதப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவருமே கடவுளை பிரதிபலிக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே கடவுளை வெளிப்படுத்த வேண்டும், ஆன்மீகத்தை கொண்டு வர வேண்டும். இந்த உடலின் தன்மைகளை வெளிப்படுத்துவதை விட இறைத்தன்மையை நாம் வெளிப்படுத்த வேண்டும். சில பேரை பார்க்கும்போது ஆன்மீக வாசனை வரும். ஆன்மீக வாசனை பார்த்திருக்கிறீர்களா? சில பேர் அருகிலே சென்றாலே ஒரு சாந்தம், கருணை, அன்பு இவையெல்லாம் குடிகொண்டிருக்கும். ஆனால் சில பேர் அருகிலே சென்றால் அவை யாவும் இருக்காது. அந்த ஒரு மாற்றத்தை இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். பழைய பாடல், எனக்கு பிடித்தமான பாடல் ஒன்று இருக்கிற இருக்கிறது. மிக பழைய பாடல். மனிதன் மிருகமாகலாம், அவன் புனிதனாகலாம், அந்த மனிதன் இறைவனாகலாம், அந்த மனிதன் இறைவனாகலாம். மனிதன் மிருகமாகலாம், அவன் புனிதனாகலாம், அந்த மனிதன் இறைவனாகலாம், அந்த மனிதன் இறைவனாகலாம். தாபோர் மலையும் கல்வாரி மலையும் நமக்கு சொல்லித் தருவது, நீங்கள் மிருகமாய் இருக்க விரும்புகிறீர்களா, புனிதராக இருக்க விரும்புகிறீர்களா, இறைவனாக இருக்க விரும்புகிறீர்களா? வாருங்கள், தாபோர் மலைக்கு செல்லுவோம். இந்த திருப்பலியிலே அந்த ஆண்டவர் தோற்றத்தை பார்ப்போம். இறைவனாகவே அவரோடு இணைந்து மாறுவோம். ஆமேன்.